Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்திங்கன்னா, அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி எப்படி வந்துட்டு நம்ம வந்து பேக் சைடு வந்து சைட் stitching போட போகிறோம், பேக் ஸ்டிச் எப்படி வந்து போட போகிறோம் அப்படின்றதையும், கை அண்டு வந்துட்டு ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி வந்து அளவு எடுத்து கரெக்டான அளவு எப்படி வந்து மார்க் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு பெண்டிங் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சைடு stitching மட்டும்தான். அந்த சைடு ஸ்டிச்சிங்கில் எப்படி வந்து பேக்கு அளவை எடுக்கிறது அப்படின்றத பாருங்கள். இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே பேக் அளவு மட்டும்தான் நம்ம வந்து அளக்க போகிறோம். ஸோ ப்ளவுஸில் எந்த இடத்துல வந்து பேக்கோட அளவு இருக்கோ அதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது இன்னொரு விஷயம், என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து கேட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பேக் பீஸ் மட்டும் அளக்குறீங்களே, ஆம்கோல் பீஸ் வந்து பேக் பீஸ்லேருந்து அளக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து அளவு ப்ளவுஸை இதை மாதிரி நாலாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். நாலாக ஃபோல்ட் பண்ணதுக்கு அப்புறமா இப்போ பேக்கு சென்டரில் இருக்கிற பேக்கு அந்த நெக்கு கிட்ட வச்சுட்டு அதே மாதிரி ஆம்கோல் கிட்ட இருக்கிற வர பார்ட்டை வந்து ஆம்கோல் கிட்ட வச்சுட்டு நான் மார்க் பண்ணுற பாருங்கள். இப்படி நீங்கள் மார்க் பண்ணும்போது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அந்த சுற்றளவும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். ஸோ ஸ்டிச் பண்ணும்போது இந்த அளவில் பாயிண்ட் பண்ணி வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக ஒரு அந்த அளவு ப்ளவுஸில் இருக்கிற அந்த ஷேப்பே வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ அதை மாதிரி நான் வந்து அளந்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கிட்டேன். இந்த கோடு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக இந்த கோடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோமா அப்படின்றதுக்காக ஒன் டைம் செக் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு அந்த கோடும் போட்டுக்கிட்டேன். அதே மாதிரி ஒரு சைடு தானே நம்ம அளந்திருப்போம், அடுத்த சைடும் நம்ம அளக்கணும் இல்லையா, அதுக்காகவே நான் மார்க் வச்சுட்டு இப்போ இந்த சைடும் நான் இந்த மாதிரி கோடு போட்டுட்டேன். இது வந்து பிகினர்ஸாக நிறைய டைலர்ஸ் வந்து நல்லா தைக்கிற ஃபிட்டிங் டைலர்ஸ் இருப்பாங்க. ஸோ இது பிகினராக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு எப்பயுமே இடுப்பு சுற்றளவு கிட்ட இருந்து தான் அளக்கணும். ஸோ நான் பேக் அடுத்ததுக்கு அப்புறமா பட்டி பீஸ் அளக்கிறேன். இந்த 3 டாட்டும் கரெக்டாக நீங்கள் மீட் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே வந்து ப்ளவுஸ் வந்து கடிச்சிக்கிட்டோ இல்லை அம்மிங்கி அந்த மாதிரியெல்லாம் இருக்கவே இருக்காது. கப் ஷேப்பும் பர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆம்கோல் கிட்டேயும் நான் வந்து அளந்துக்கிட்டேன். இந்த ஆம்கோல் அளவும் நம்ம பேக்கில் அளந்த ஆம்கோல் அளவும் ஒரே நேர்கோட்டாக இருந்ததுன்னா மட்டும்தான் நம்மள ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் இருக்கிற அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் அதே மாதிரியே நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி பேக் சைடும் மார்க் பண்ணியிருக்கேன். ஃப்ரண்ட் சைடில் ரெண்டுமே ஈவனாக இந்த 3 டாட்டும் வந்து மீட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஒரு கோடும் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கோடு போட்டு ஸ்டிச் பண்ணும்போது இந்த அளவுலேயே நீங்கள் வந்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது ஆம்கோலோட செக்கிங் பார்க்கலாம். ஆம்கோல்லேருந்து ஷோல்டரோட இடத்துலேருந்து நான் வந்து ஆம்கோல் செக்கிங் பார்க்குறேன். ஸோ ஒன் சைடு செக் பண்ணுறதுனால நீங்கள் வந்து ஆம்கோலோட செக்கிங், ஆம்கோலோட ஜாயின்லேருந்து இந்த ஆம்கோலோட நான் அளந்திருக்க அளவு கரெக்டாக வருதான்னு ஒரு தடவை செக், அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு கரெக்டாக வருதான்னு ஒரு தடவை செக் பண்ணும்போது இப்படி எந்த பக்கம் அளந்தாலும் நம்மளுக்கு வந்து ப்ளவுஸோட அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்படி தான் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே நம்ம அளக்க முடியும். அடுத்தது ஸ்லீவு. ஸ்லீவில் தான் நிறைய பேர் வந்து நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணுவோம். கொஞ்சம் வந்து மாற்றி அளந்தாலும் ஸ்லீவு முறுக்கி ஏறிக்கிட்டு அதே ஒரு மாதிரி வந்து ஸ்லீவ் வந்து ஒன்று நல்ல டைட்டாக வரும், இல்லைனா வந்து ஆம்கோல் கிட்ட நல்ல டைட் வந்துடும், இல்லை நம்ம இப்போ கையோட சுற்றளவு கிட்ட பிடிக்கும்போது நல்லா டைட்டாக பிடிச்சிரும், இல்லை லூஸாக பிடிச்சிரும். இப்போ இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து நல்லா ஷோல்டர்லேருந்து கரெக்டாக நல்லா கையால் தீர்த்திட்டு அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை நீங்கள் அளந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஸ்லீவோட அளவு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாகவே நான் இந்த மாதிரி அளந்துட்டேன். அளந்ததுக்கப்புறமா அந்த கோடு போட்டேன் இல்லையா, அந்த கோடுக்கு நேராகவே நான் தையலை போடுறேன். இப்படி தையல் போடும்போது கரெக்டாக நம்ம அளவில் அளந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வரும். ஸோ இப்படி தான் வந்துட்டு அளவு ப்ளவுஸில் இருந்து நம்மளோட சைடு stitching அண்டு வந்து இடுப்பு சுற்றளவு, அந்த செஸ்டோட அளவு, இதெல்லாம் நம்ம மார்க் பண்ணணும். இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிகினராக இருந்தீங்கன்னா இப்படி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொன்று ஈஸியான ஒரு மெத்தடில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து stitching அளக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயும் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் எது வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கோ அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய வீடியோ போடுவாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற வீடியோஸை வந்து நீங்கள் செக் பண்ணி போட்டு பாருங்கள். ஸோ நான் சிம்பிளாக ஈஸியாக எப்படி வந்து ப்ளவுஸ் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி தைக்கிறது, எப்படி வந்து ஈஸியாக வந்து மார்க் பண்ணுறது அப்படின்றது தான், நம்ம ஸ்மார்ட்டாக எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படின்றது தான் நான் வீடியோ வந்து போட்டிருப்பேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தைச்சிட்டு நீங்கள் ப்ளவுஸை வந்து திருப்பி பார்க்கும்போது ஆம்கோல் கிட்ட அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கும், இடுப்பு கிட்டேயும் அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கும். இந்த அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் வராமல் இருக்கணும்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஸ்லீவோ இல்லை பேக் பீஸ் அண்ட் செஸ்ட் பீஸை வந்து அளந்துட்டு தைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் லெஃப்ட் சைடு முடிச்சிட்டேன். அடுத்தது ரைட் சைடு. ரைட் சைடும் நம்ம வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். நான் எல்லாமே அளக்கலை, ஸ்லீவ் மட்டும்தான் இப்போ வந்து நான் செக் பண்ண போகிறேன். ஸ்லீவோட அளவு மட்டும்தான் நம்மளுக்கு கரெக்டாக வேணும். என்கிட்ட இந்த பக்கம் வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு வந்து ஸ்லீவ் வந்து கொஞ்சம் கம்மியாக அளவாக இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு ரைட் சைடு வந்து ஸ்லீவ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்மளே அளந்து பாருங்களேன், உங்களுக்கு வந்து டிஃபர் வந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச் அரை இன்ச் வந்து டிஃபர் வரும். இந்த மெத்தட் கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அடுத்தது நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு தைக்கிறது அப்படின்றது பெட்டராக இருக்கும். பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் இப்படிலாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஃபேமஸாக டைலராக ஆகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் தைக்கும் போதோ இல்லை கஸ்டமருக்கு, நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் கஸ்டமருக்கு தைச்சி கொடுக்கும் போதோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் தைக்கும்போது அவங்களும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க. பயம் இல்லாமல் நம்ம வந்து ப்ளவுஸை வந்து தைக்கலாம். சரி, இந்த மெத்தடில் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. எந்த ஒரு கஸ்டமர் வந்தாலும் அவங்களோட அளவுகளை கரெக்டாக நோட் பண்ணிக்கிங்க. நோட் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வரும். ஸோ எனக்கு வர கஸ்டமர் எதிர்கொண்ட ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க ஸ்லீவோட அளவையும் எனக்கிட்டேருந்து வாங்கிட்டு போகும்போது அவங்களுக்கு நான் ஒவ்வொரு டைமும் ஸ்லீவும் அவங்களோட அளவு ப்ளவுஸும் வச்சு செக் பண்ணி ஒரு ஒரு தடையும் செக் பண்ணி காமிப்பேன். இப்போ பாருங்கள், இந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி அவங்க தைக்க குடிக்கும்போது கொடுத்த விஷயங்களை நோட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். அப்போ அந்த நோட் பண்ண விஷயங்களும் அவங்களுக்கு ப்ளவுஸ் கொடுக்கும்போது ரிட்டன் ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இதெல்லாம் நான் வந்து மாற்றி வந்து அளந்து தைச்சிருக்கேன், இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன். ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் சொல்லுவேன், நீங்கள் blouse stitch பண்ணி நான் கொடுக்குறத போட்டதுக்கு அப்புறமா கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் மட்டும் தட்டி விடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து இன்னும் அடுத்தது வந்து இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படின்றது வந்து யோசிப்பேன். இப்போ நான் ஃபுல்லாகவே ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். அதே மாதிரி ஒரு தடவை வந்து அளவு ப்ளவுஸ் இருக்கிற அளவை வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தைச்சதுக்கு அப்புறமும் ஒரு தடவை செக் பண்ணேன், கரெக்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம், thank you.